உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. சங்கீதம் 5:11. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரை நம்பியிருக்கும் நீங்கள் சந்தோஷிப்பித்து கம்பீரிக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீங்கள் செழிக்கும்படியான ஆசீர்வாதம் இப்பொழுது உங்கள் மீது இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். செழிப்பீர்களாக, செழிப்பீர்களாக. அப்பா ஆசீர்வதியும். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆண்டவரை நம்பி அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்களை ஒப்புக்கொடுங்கள். இந்த நாளிலும் சரி சுவாமி, நான் உம்மை நம்புகிறேன். உம் சித்தத்தின்படி எல்லாம் நடக்கட்டும் சுவாமி. உம் சித்தத்தின்படி நான் எல்லாம் செய்யட்டும் சுவாமி. உம் சித்தத்தின்படியே நான் என் சிந்தனைகளை வகுத்து, என் பேச்சை வகுத்து, என் நடைகளை வகுத்து, சகல காரியங்களிலும் உம்மை கனம் பண்ணும்படி செய்து எனக்கு உம்மை நம்பியிருக்க அருள் புரியும் அப்பா என்று ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து கம்பீரிக்கும்படியாக முடிவை தருவார். ஒவ்வொன்றிலும் அவர் பலனை தருவார். தைரியமாக இருங்கள். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சி ஆஷிஷ் ஷேரன். ஒரு நாள் பெற்றோரோடு காரில் போய்கொண்டிருந்த பொழுது பயங்கர ஆக்சிடென்ட். அவன் நினைவை இழந்து போனான். ஆஸ்பத்திரியில் கண் திறந்தான். அப்போ பாதிக்கப்படாத பெற்றோர் கூட இருந்தாலும் பாதிக்கப்படவில்லை அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், மகனே, நீ இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர், உனக்காக ஜெபகோபுரத்தில் ஜெப வீரர்கள் ஜபிக்கிறார்கள், அதனால தான் கர்த்தர் உன்னை காப்பாற்றினார் என்றார்கள். அதே போல அன்றைய வாக்குத்தத்தம் இயேசு அழைக்கிறார் வாக்குத்தத்தத்தின்படி சங்கீதம் 91:15, அதிலும் நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உனக்கு மறு பதில் தருவேன், நான் உன்னோடு இருந்து உன்னுடைய இக்கட்டிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்தார். நான் உன்னை விடுவித்து கனம் பண்ணுவேன், விடுவித்து கனம் பண்ணுவேன். எவ்வளோ பெரிய கிருபை! அதையும் பற்றி கொண்டான். 2 கையும் உடைந்திருந்தது. ஆனால் 12ஆம் வகுப்பு எக்ஸாம் 2 வாரத்தில் வந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஜபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி படிப்பான். அந்த பலவீனத்தின் மத்தியில் எக்ஸாமை எழுதினான். 50% வந்தால் பெரிய காரியம் என்று சொன்னான். 12ஆம் வகுப்பு எக்ஸாமில் 80% வரும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அவனை சுகமாக்கி விட்டார். அவனை காப்பாற்றினார். பெற்றோரையும் காப்பாற்றினார். உண்மையில் ஆண்டவரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். அதோடு சந்தோஷித்து கம்பீரிக்கும்படி ஆண்டவர் செய்வார். நல்ல முடிவை தருவார். உங்களுக்கு அப்படியே செய்வார். தைரியமாக இருங்கள். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஏசப்பா, இன்றும் உம்மை நம்பியிருக்கும் உமது பிள்ளைகளை நினைவு கூறும், நினைவு கூறும், நினைவு கூறும். அப்பா, என் வாழ்க்கையில் அடிமேலே அடிமேலே வந்துருச்சு.
எனக்கு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, இழப்பு மேலே இழப்பு வந்துருச்சு, நான் எதிர்பார்க்கிறதுக்கு ஒன்றுமில்லை, உம்மை நம்பியிருக்கிறேன், தீர்மானம் நிறைவேறட்டும் என்று சொல்லி தன்னுடைய கரங்களை உயர்த்தி இருதயத்தை திறந்து முழு நம்பிக்கையும் மீது வைத்திருக்கும் உமது மகளை, உமது மகனை கண்ணோக்கி பாரும் அப்பா, கண்ணோக்கி பாரும். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. நீர் எதையும் செய்ய வல்லவர். நீர் உமது பிள்ளைகளுக்காக நல்ல தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீர். இந்த பாக்கியமெல்லாம் என் பிள்ளைக்கு வரணும், எதிர்காலத்திற்காக தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீர். நன்மை உண்டாகும்படி தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீர். தீமை தொடாதபடி தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறீர். உமக்கு நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி. அதெல்லாம் அது பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி என்று உம்மை நம்பியிருக்கும் அது பிள்ளையை ஆசீர்வதி. இந்த பாக்கியமெல்லாம் வரட்டும், தீர்மானமெல்லாம் நிறைவேறட்டும். இன்று இந்த பாக்கியம் வரட்டும், இன்று வரட்டும், இன்று வரட்டும், இன்று வரட்டும். வேலையிலும் வரட்டும், திருமணத்திலே வரட்டும், ஆரோக்கியத்திலே வரட்டும், பண விஷயத்திலே வரட்டும், உறவுகளிலே வரட்டும், குடும்ப காரியங்களிலே வரட்டும், சமுதாய காரியங்களிலே வரட்டும், ஊழிய காரியங்களிலே வரட்டும், சொந்த வாழ்விலே வரட்டும், அத்தனையும் வரட்டும் ஏசுப்பா. அந்த பிள்ளை கெம்பீரிக்கும்படி செய்யும், ஆர்ப்பரிக்கும்படி செய்யும், கவலை இல்லாமல் வாழும்படி செய்யும். காது கேட்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் நினைத்தருளும், ஆசீர்வதித்து சுகமாக்க சுவாமி, சுகமாக்கும். சதீஷ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமிலும் வெற்றியை அனுபவிப்பாயாக, ஆசீர்வாதம் உண்டாகட்டும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் எழுதியிருக்கும் அத்தனை பேருக்கும் நல்ல மார்க், நல்ல மதிப்பெண் கிடைக்கட்டும், ஹை ஸ்கோர் கிடைக்கட்டும், வேலை கிடைக்கட்டும், அட்மிஷன் கிடைக்கட்டும், உயர்வு கிடைக்கட்டும், படிக்க வாசல் திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும். இந்த பாக்கியத்தை கொடுக்கிறோம். அவர்கள் ஆர்ப்பரிக்கட்டும், கம்பீரிக்கட்டும். அப்படியே சுவாமி, வேலை ஸ்தலத்திலே பணம் வர வேண்டிய நிலையிலே தடையாக இருக்கும் எல்லாம் வரும்படி செய்யும் அப்பா. ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வரட்டும் ஏசுப்பா, வரட்டும், வரட்டும். ஆசீர்வதி மாட்டின் அவர்களுக்கு வரட்டும். அப்படியே பணம் வர வேண்டிய இடத்திலிருந்து வரட்டும், இயேசுவின் நாமத்தில் என்று வரட்டும். ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா. திருமணமாகாமல் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் திருமணம் ஆகட்டும், ஆகட்டும், ஆகட்டும். உடனே ஏற்ற துணையை தாரும், திருமணம் ஆகட்டும். குழந்தை இல்லாத கர்ப்பங்களை தொட்டு சுகமாக்கும். இப்பொழுதே அற்புதங்களை செய்யும், சுகமாய் குழந்தையை பெற்றுக்கொள்ளும்படி செய்யும் ஏசுப்பா. மிஸ்கேரேஜ் எல்லாம் மறையட்டும், சுகமாக்க சுவாமி. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை தாரும், சீக்கிரமாய் தாரும், உடனே தாரும், இன்றே தாரும் அப்பா. மன சமாதானமாய் வாழட்டும். மகாலட்சுமி அவர்களுக்கு உதவி செய்யும், அவர்களை வாழ வையும், வாழ வையும், வாழ வையும். எஸ் லார்ட், இந்த நாளிலும் போகும் இடமெல்லாம் அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து எல்லார் கண்ணிலும் தயவை கொடுத்து செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்யும், வாய்க்கும்படி செய்யும். சமாதானத்தை அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
God bless you richly and abundantly.
And I got 36 awards.
I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக, ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got 36 awards. And
Wow, 36 awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறது. வரைக்கும் 50 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல 100 மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை உயர பறக்க செய்வார். சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக 2 மணிக்கு, சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்துவிடுங்கள். 4 மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.